Hi guys, welcome to ultimate channel. இன்னைக்கு நம்ம வீடியோல தஞ்சை பெரிய கோயிலினுடைய சுரங்கப்பாதையில் மறைக்கப்பட்ட வரலாற்றை பத்தி பார்க்க போறோம். அங்க வீடியோக்குள்ள போலாம். முதலில் இந்த வரலாறு ஆனது கிபி 1010ஆம் ஆண்டு கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோயில் எனப்படும் பிரகதீஸ்வரர் கோயில் 1000 வருடங்களை கடந்து கம்பீரமாக நிற்கின்றது. இதனை கட்டியவர் முதலாம் ராஜராஜ சோழன் ஆவார். இன்று உலகில் இருக்கும் மிக துல்லியமான கணித அளவீடுகளில் கட்டப்பட்ட கட்டிடங்களில் ஒன்றான இந்த கோயிலை பற்றி சில ஆச்சரியமூட்டக்கூடிய தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பட்டுள்ளன. இந்த கோயிலின் விமான கோபுரமானது 216 அடி உயரம் கொண்டதாக உள்ளது. 80 டன் எடையுள்ள கலச பீடமானது 1000 வருடங்களுக்கு முன்னால் பெரிய தொழில்நுட்ப வசதிகள் ஏதும் இல்லாத பொழுது எப்படி இவ்வளவு பெரிய எடையுள்ள பொருளை இத்தனை உயரத்திற்கு கொண்டு சென்றிருப்பார்கள் என்பது இன்றும் புரியாத புதிராகவே இருக்கின்றது. அதே சமயத்தில்தான் கோயிலில் மர்ம சுரங்கம் பற்றி அதிர்ச்சியூட்டக்கூடிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. மர்மம் நிறைந்த சுரங்கப்பாதைகள். இந்த கோயிலை சுற்றி மர்மம் நிறைந்த சுரங்கப்பாதைகள் 4 இருப்பதாக கூறப்படுகிறது. அவை போர்க்களத்தில் எதிரிகளிடமிருந்து தப்பிப்பதற்காக கட்டப்பட்டது எனவும் தெரியப்படுகிறது. இந்த சுரங்கங்களுக்கும் கலசத்தின் மேல் உள்ள 72,000 கிலோ எடை கொண்ட கல்லுக்கும் உள்ள சம்பந்தம் பற்றி இங்கு காணலாம். கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் எடை கொண்ட கோயிலுடைய கலசத்தில் 72,000 கிலோவை அந்தரத்தில் ஏற்றியது எப்படி என்பது இன்னும் புரியாத புதிராகவே இருக்கின்றது. சில அனுமானங்களும் இது குறித்து வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு கலசத்தை ஏற்ற வேண்டும் என்றால் மிக பெரிய சாரத்தை கோவில் விமானம் சுற்றி கட்ட கட்டிடக்கலை நிபுணர்கள் எவ்வளவு துல்லியமாக ஆராய்ந்து இருப்பார்கள். இதுபோக எவ்வளவு கயிறு மரக்கட்டை வேண்டும் என்றும் தீர்மானிக்க வேண்டும். இவை அனைத்திற்கும் சிறந்த கணித நுண்ணறிவானது நிச்சயம் தேவைப்பட்டு இருக்கும். இதேபோல இக்கோயிலில் இருக்கும் நந்தி சிலையும் ஒரே கல்லினால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் இருக்கும் மிகப்பெரிய நந்தி சிலைகளில் ஒன்றான இது 16 அடி நீளமும் 13 அடி உயரமும் கொண்டதாக உள்ளது. இதை உருவாக்குவதற்கு தேவையான கிரானைட் கற்களை தஞ்சையிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் திருச்சியில் இருந்து வெட்டி எடுத்து வந்திருக்கலாம் என சொல்லப்படுகிறது. அந்த காலத்தில் எல்லாம் போக்குவரத்து வசதியானது அதிகமாக இல்லை. யானைகளை தவிர அவ்வளவு எடை கொண்ட கற்களை தூக்குவதற்கு வழி ஏதும் கிடையாது. அப்படியானால் அவற்றை குறிப்பிட்ட காலத்தில் கட்டி முடிக்க எத்தனை யானைகள் கொண்டு வரப்பட்டிருக்கும் என்பதனை நாம் தான் யூகிக்க வேண்டும். தஞ்சை கோயிலை சுற்றி நிறைய மறையும் அறைகளும் பாதாள அறைகளும் கட்டப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகிறது. ஆனால் அதற்கான ஆதாரங்கள் ஏதும் இல்லை. இந்த சுரங்கங்களானது மறையும் அறைக்கு செல்லலாம் என்றாலும் அதை இன்று வரை நிரூபிக்கப்படவில்லை. சுரங்கப்பாதையானது எங்கு முடிவடைகிறது என்பதில் பல கருத்துக்கள் உள்ளன. தஞ்சை CRC பழைய டிப்போவில் இருக்கும் பாழடைந்த மாளிகைக்கு இந்த சுரங்கப்பாதை செல்வதாக ஆய்வாளர்கள் சிலர் கூறுகிறார்கள். தரங்கம்பாடியில் உள்ள டேனிஸ் கோட்டைக்கு இந்த சுரங்கப்பாதை வழியாக செல்ல முடியும் என்றும் ஒரு சாரர் கூறுகிறார்கள். டேனிஸ்காரர்கள் இங்கு ஆட்சி செய்த போது தஞ்சை பெரிய கோயிலுக்கும் கோட்டைக்கும் சுரங்கம் அமைந்ததாக கூறப்படுகிறது.
தஞ்சாவூரை சோழர்கள் ஆண்டபோது திருச்சி மலைக்கோட்டைக்கும் சுரங்கம் ஏற்படுத்தியதாக ஒரு தகவல்கள் உண்டு. ஆனால் அந்த வழி இப்போது அடைக்கப்பட்டு விட்டது. மக்கள் பயன்படுத்த தகுந்த பாதை அது இல்லை என்பதால் மூடப்பட்டதாக தெரியப்படுகிறது. பழையாறில் அமைந்துள்ள தஞ்சை சோழர் அரண்மனை தற்போது பாழடைந்து காணப்படுகிறது. இதன் மர்ம அறைக்கு செல்வதற்காகத்தான் அந்த சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டுள்ளதாம். இந்த பாதை பயன்பாட்டுக்கு உகந்ததல்ல என்றும் இங்கு மக்களை அனுமதிக்க முடியாது என்றும் ஆய்வாளர்கள் கைவிரித்து விட்டார்கள். ஒரு தரப்பினர் இது சோழர் அமைத்த சுரங்கமே கிடையாது என்றும் சுரங்கப்பாதையை மராட்டியர் கால அமைப்பு என்றும் சோழனுடைய உருவாக்கம் என்பது கற்பனை கதைதான் என்றும் கூறுகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.